வணக்கம் மக்களே. நீ தீயா இல்லை தென்றலா அத்தியாயம் 27 கேட்கலாமா? உன் தோள் சாய என் வழிகள் குறைந்து போகுமோ? உன் காதலில் கரைந்திட காலம் வந்து சேருமோ? என் உயிரின் பாதி உனைச் சேர விதிதான் பாதையொன்று தருமோ? வாவ், ரொம்ப அழகான லைன்ஸ். இந்த லைன்ஸ் அப்படியே நம்ம வாட்ஸ்அப்பில் செல்ஃப் ஷேர் பண்ணிப்போம், அப்போ பார்த்து படிக்கலாம் என்று நினைத்தவாறே தன்னுடைய வாட்ஸ்அப்பில் யாரோ எழுதிய கவிதையை தனக்கு பகிர்வதாய் நினைத்து கொண்டு சஞ்சய்க்கு பகிர்ந்து விட்டாள் திவ்யா. ராகவனின் மாலில் இருந்த நகைக்கடையின் கேஷ் கவுண்டரில் உட்கார்ந்திருந்த சஞ்சயின் கைபேசியில் குறுஞ்செய்தி வரவும், அதுவும் திவ்யாவின் எண்ணிலிருந்து வரவும் டக்கென ஓபன் செய்தான் சஞ்சய். தவறாக சஞ்சய் எண்ணிற்கு மாற்றி அனுப்பிவிட்டோம் என்று அனுப்பிய கவிதையை டெலீட் செய்துவிட்டாள் திவ்யா. அதற்குள் அந்த கவிதையை சஞ்சய் படித்து விட்டான். வயடி படிச்சுட்டேண்டி என்று அவளுக்கு மெசேஜ் செய்தான் சஞ்சய். அந்த மெசேஜை திவ்யா பார்த்து விட்டாள். ஆனால் அவளிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. அவளுக்கும் அன்று அந்த மாலில் தான் வேலை. அந்த மாலில் புதிதாக ஆரம்பித்திருக்கும் பூ மற்றும் புத்தகம் இரண்டும் சேர்ந்து விற்பனை செய்கிற கடையில் புதிதாக வந்திருக்கும் வரவேண்டிய புத்தகங்களை எல்லாம் கணக்கு எடுத்துக்கொண்டிருந்தாள் திவ்யா. வேலையெல்லாம் சரியா நடக்குதா என்றபடியே சஞ்சய் அந்த கடைக்குள் நுழைய திவ்யாவிடமிருந்து பதில் இல்லை. என்ன இன்னைக்கு மேடம் மௌன விரதமோ என்றபடியே கைகளை கட்டிக்கொண்டு அவள் முன்னே நின்றான் சஞ்சய். கைகளில் நோட்டை வைத்துக்கொண்டு புத்தகங்கள் அடுக்கியிருந்த அலமாரியின் பக்கம் புத்தகங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தாள் திவ்யா. சஞ்சயை திவ்யா ஏறெடுத்து பார்க்கவும் இல்லை, அவனிடம் பேசவும் இல்லை. இந்த ஷாப்ல நீயும் நானும் மட்டும்தான் இருக்கோம், உன்கிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன் என்ற சஞ்சயிடம், இப்போ நான் உன்கிட்ட பேசுற நிலைமையில இல்லை என்றாள் திவ்யா புத்தகங்களை எண்ணியபடியே. அவளின் வார்த்தைகளில் சோகம் நிரம்பி இருந்தது. காதல் முக்கியம் இல்லை, காசு தான் முக்கியம்னு போனவனுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ண வேண்டியதில்லை என்றான் சஞ்சய். உனக்கு எப்படி இது தெரியும் என்னும் விதமாக புருவங்கள் சுருங்க சஞ்சயை பார்த்தாள் திவ்யா. இது எப்படி எனக்கு தெரியும் தானே பார்க்குறேன். I know all. எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருச்சுன்னா அவங்கள பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறது என்னோட பழக்கம் என்றான் சஞ்சய். காதல் முக்கியம் இல்லை, காசு தான் முக்கியம்னு அவன் நினைக்கலாம். பட் நான் உண்மையாக காதலிச்சேன், ஸோ எனக்கு வலிக்கும்ல என்றாள் திவ்யா. சரி, இன்னைக்கு உன்னோட எக்ஸ் கல்யாணம் தானே, போகலையா என்று அவன் கேட்க, போகணும்னு தோணலை என்றாள் அவள். நீ போகலைன்னா நீ இன்னும் அவனை லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு அவன் நினைப்பான், நானும் தான் என்று அவன் சொல்ல முறைத்தாள் திவ்யா. எப்போ காசுக்காக என் காதலை தூக்கி எறிஞ்சானோ அப்பவே அவனை நான் வெறுத்துட்டேன், மறந்துட்டேன் என்று திவ்யா சொல்ல, அப்போ வா, கல்யாணத்துக்கு போகலாம். அவன் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணோட அப்பா என் அண்ணனுக்கும் இன்விடேஷன் வச்சுருக்கான். என்ன தான் அண்ணன் அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ண சொன்னார். ஸோ நீயும் வந்தீன்னா ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம். போகலாமா என்றான் சஞ்சய். நான் வரல, நீ போ என்றாள் திவ்யா. அப்போது நீ இன்னும் அந்த பொறுக்கியை லவ் பண்ணிட்டு தான் இருக்க என்று சஞ்சய் சொல்ல, இல்லை, இல்லவே இல்லை என்றாள் திவ்யா. அப்போது ஈவினிங் 5 o'clock office முடிஞ்சதும் உன்னை உன் அப்பார்ட்மெண்ட்டில் ட்ராப் பண்ணி விட்டுட்டு சரியாக 7 o'clock நான் உன்னை பிக்கப் பண்ண வருவேன். நீ கிளம்பிடு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போக போகிறோம் என்று அவன் சொல்ல, வாரேன், வந்து தொலைக்கிறேன் என்றாள் திவ்யா. அதை கொஞ்சம் சிரிச்சுட்டே சொன்னாதான் என்னவா என்று சஞ்சய் சொல்ல, அவனை முறைத்தாள் திவ்யா. முறைச்சாலும் நீ அழகா தாண்டி இருக்க என்று மனதிற்குள்ளேயே நினைத்தவன், சரி நான் கிளம்புறேன், சீக்கிரம் வேலையெல்லாம் முடியும், நம்ம கல்யாணத்துக்கு போகலாம் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் சஞ்சய். ராகவனின் அலுவலகத்தில் ஆஃபீஸ் நேரத்தில் காய்ச்சல்ல வேலை பார்த்துட்டு இருந்த பிள்ளைய கூப்பிட்டுட்டு எங்கே தான் போயிட்டான் இவன், இன்னொரு முறை ஃபோன் அடிச்சு பார்ப்போம் என்று தன் அலைபேசியில் டயல் ஹிஸ்டரியில் இருந்த ராகவனின் எண்ணை வாசு அழுத்த போக அவன் கையில் இருந்த ஃபோன் பறி போனது. யாரா அவன் என் ஃபோனை புடுங்கினது என்றபடியே வாசு திரும்ப கசங்கின சட்டையோடும் அவன் சட்டை பாக்கெட்டில் ஸ்டிக்கர் போட்டோடும் அவன் பின்னே நின்றிருந்தான் ராகவன். அவனை பார்த்ததும் எச்சிலை கூட்டி விழுங்கின வாசு, என்னடா நடக்குது இங்க என்று கேட்க, இங்க யாரும் நடக்கல, நின்னுட்டு தான் இருக்கும் என்றான் ராகவன். ஜோக்கா, அப்புறமா சிரிக்கிறேன், எங்கடா மது என்றான் வாசு. உள்ளதான் தூங்குறா என்று ராகவன் சொல்ல, உள்ளையா? அப்போ நீ எங்கிருந்து வர? நான் வந்தப்ப நீ ஆபீஸ் ரூம்ல இல்லையே என்று ராகவன் பார்த்து வாசு கேட்க, உள்ள தூங்கிட்டு இருந்தேன்டா என்றான் ராகவன். டேய், மது உள்ள இருக்கான்னு சொன்ன, அப்புறம் எப்படி நீயும் அங்க என்றான் வாசு. உதடு குவித்து ஊதிய ராகவனும், நானும் அவளும் ஒன்னாதான் தூங்கிட்டு இருந்தோம், போதுமா என்று ராகவன் சொல்ல, டேய் மச்சான், உங்களுக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலடா, அதுக்குள்ள ஒன்னா ஒரே ரூம்ல என்று சொன்ன வாசுவிடம், வேலையை பாருடா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் எப்படி போகுது என்று ராகவன் தன் நாற்காலியில் சென்று அமர்ந்தபடியே கேட்க, நல்லா தான் போகுது என்றான் வாசு. சரி, நம்ம மால்ல தியேட்டர் ஒன்று ஓப்பன் பண்ணணும்னு சொல்லியிருந்தானே, என்னாச்சு என்று ராகவன் கேட்க, சஞ்சய் அங்கே தான் இருக்கான், ஒர்க்லாம் சரியாக போயிட்டுருக்கான், இன்னும் 10 டேஸில் ஒர்க் முடிஞ்சிடுமா, இப்போதான் அப்டேட் பண்ணலாம் என்று வாசு சொல்ல, சரி நாமளும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம், கிளம்பு என்று ராகவன் சொல்ல, பாஸ் இந்த ஷர்ட் கொஞ்சம் மாற்றிட்டு வரீங்களா, ரொம்ப கசங்கி போயிருக்கு, பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்க, நீங்கள் வேற பெங்களூரில் டாப் 10 கோடீஸ்வரர்களில் ஒருத்தர், ஸோ ஷர்ட்டை மாத்திட்டு வாங்க என்று வாசு சொல்ல, சட்டையை குனிந்து பார்த்த ராகவனுக்கு மது தன்னை அணைத்து தூங்கிய கணம் ஞாபகம் வர சிரித்தான் அவன். அவனை பார்த்த வாசுவோ, என்ன சிரிக்கிறான், வெக்கமெல்லாம் படுறானே, என்ன நடந்திருக்கும், கேட்டா உதைப்பானோ? ஆமா, கண்டிப்பா உதைப்பான், எதுக்கு நமக்கு என்று மனதினுள் புலம்பிய வாசு, சார் ஷர்ட்டை மாத்திட்டு வந்தீங்கன்னா கிளம்பலாம் என்று சொல்ல அறைக்குள் சென்றான் ராகவன். மது ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். மதுவின் நெற்றியை தொட்டு பார்த்தான் ராகவன். ஜில்லென்று இருந்தது அவள் நெற்றி. காய்ச்சல் குறைஞ்சிச்சு போல என்று நினைத்து கொண்டவன் அவளின் மேல் கிடந்த போர்வையை இழுத்து அவளின் கழுத்து வரை போர்த்திவிட்டு சட்டையை மாற்றிக்கொண்டு வாசுவோடு புறப்பட்டு விட்டான். மாலை 5 மணிக்கெல்லாம் ராகவனின் அலுவலகத்தில் வேலை செய்யும் அனைவரும் கிளம்பி விடுவர். மாலை 5 மணிக்குள் அலுவலகம் திரும்பி விடலாம் என்று எண்ணிதான் வாசுவை கூட்டிக் கொண்டு ராகவன் புறப்பட்டான். அவனின் வர்த்தக வளாகத்திலேயே, அதாவது ஷாப்பிங் மாலிலேயே நிறைய வேலைகள் இருந்ததால் அதை முடிக்கவே மணி 7 ஆனது. ராகவா, டைம் 7 ஆச்சு. மது ஆஃபீஸில் தனியாக இருப்பா, பயந்துட போறா. நீ வேணா ஆஃபீஸ் கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன் என்று வாசு சொல்ல, நோ வாசு, 1 வீக் நான் ஷாப்பிங் மால் பக்கம் வரல. எவ்வளோ ஒர்க் பெண்டிங், இப்படியே போனால் என்ன ஆகுறது? நான் இங்கே ஒர்க் முடிச்சுட்டு தான் வர முடியும். நீ ஆஃபீஸ் போய் மதுவை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிரு என்று ராகவன் சொல்ல, அந்த நேரம் பார்த்து வாசுவின் போன் அலற அதை எடுத்தான் வாசு. கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்து என்ஜினியர் இந்த நேரத்துக்கு எதுக்கு கூப்பிடுறாரு என்றபடியே ஃபோனை எடுத்தான் வாசு. சார், கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஃபயர் ஆக்சிடென்ட் சார், உடனே வாங்க என்று என்ஜினியர் சொல்ல, என்னையா சொல்ற, என்ன ஆச்சு என்றான் வாசு பதட்டத்தோடு. எலக்ட்ரிக் ஒர்க் நடந்துட்டு இருக்குல்ல சார், அதில் ஏதோ மிஸ் ஆகி இப்படி ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க என்று என்ஜினியர் சொல்ல, வாசுவின் முகத்தில் இருந்த பதட்டத்தை பார்த்த ராகவன், what happen Vasu என்று கேட்க விஷயத்தை கூறினான் வாசு. ஓகே, நீ இங்கே இருக்கிற பெண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுடு, நான் கன்ஸ்ட்ரக்ஷன் போகிறேன். சஞ்சய்ட்ட ஃபயர் ஆக்சிடென்ட் பற்றி இன்ஃபார்ம் பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னபடியே நாற்காலியிலிருந்து எழுந்த ராகவன் சொல்ல, நீ மட்டும் எப்படி தனியாக போவ மச்சான், இந்த ஒர்க்கெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாமே, நானும் உன் கூட வரேன், இல்லைனா சஞ்சய் கிட்ட சொல்கிறேன் என்று வாசு சொல்ல, அவன் நடந்ததெல்லாம் இன்னும் மறக்கல, அவன்கிட்ட சொல்ல வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், இங்கே நிறைய ஒர்க் இருக்குது, இன்னைக்கு கண்டிப்பாக இதெல்லாம் முடிச்சே ஆகணும், ஸோ இங்கிருந்து நீ வேலையை பாரு
என்று வாசுவிடம் சொல்லிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் ராகவன் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும் இடத்திற்கு. அவனோடு முன்னும் பின்னும் அவனுடைய பாடி கார்ட்ஸும் செல்ல கார் புழுதி பறக்க அவனது கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள் நடக்கும் இடத்திற்கு சென்றது. ராகவன் சென்ற அடுத்த 20 நிமிடங்களிலேயே அங்கு எரிந்து கொண்டிருந்த தீ முக்கால்வாசி அணைக்கப்பட்டது. ராகவன் அங்கிருந்த வேலையாட்களோடு இன்னும் என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டே நின்றிருக்க, ஐயோ, என் பொண்ணை காணோம், ராகவன் ஐயா, என் பொண்ணை காணோம் என்று அங்கிருந்த ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்க அவளின் பக்கம் சென்றான் ராகவன். என்னம்மா சொல்றீங்க, உங்க பொண்ணை கடைசியா எங்க பாத்தீங்க என்று ராகவன் கேட்க, கடைசியா சிமெண்ட் மூட்டை அடுக்கி இருந்த குடோன்ல விளையாடிட்டு இருந்தா சார் என் பொண்ணு என்று அந்த பெண் அழுது கொண்டே சொல்ல ராகவன் கட்டடத்திற்குள் ஓடினான். நெருப்பு முழுவதுமாய் அணையவில்லை. அங்கங்கு எரிந்து கொண்டிருந்தது. ஒரே புகை மூட்டமாய் இருந்தது. தாவி தாவி படிக்கட்டுகளில் ஏறியவன் ஒரு வழியாய் சிமெண்ட் மூட்டை அடுக்கி இருந்த குடோனை அடைந்து விட்டான். சுற்றுமுற்றும் அந்த குழந்தையை தேடினான் ராகவன். அங்கு ஒரு மூலையில் குழந்தை அழுது கொண்டு அமர்ந்திருந்தது. குழந்தையின் பக்கம் ஓடியவன் குழந்தையை தூக்கினான். குழந்தையை அவன் தூக்கியதும் ராகவன் மாமா என்று அந்த குழந்தை அவன் கழுத்தை கட்டி கொண்டது. அந்த குழந்தையை தூக்கி கொண்டு கட்டிடத்தை விட்டு வெளியில் வந்தான் ராகவன். குழந்தையை பார்த்ததும் அந்த குழந்தையின் தாய் அள்ளி அணைத்து முத்தமிட்டாள். அதை ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்தான் ராகவன். தாயின் அன்பு இதுவரை அவனுக்கு கிடைக்காத ஒன்றல்லவா? ரொம்ப நன்றி ஐயா என்று கைகூப்பி நன்றி தெரிவித்தாள் அந்த குழந்தையின் தாய். தன்னை பார்த்து கொண்டிருந்த குழந்தையை தூக்கிய ராகவன் அதன் கையில் தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு சாக்லேட்டை கொடுக்க, thank you Raghavan மாமா என்று அந்த குழந்தை சொன்னது. ஐயா, தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க விருது வாங்குற செய்தி ஒரு டிவியில வந்தது, அதை பார்த்து இவரு தான் நமக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளின்னு என் பொண்ணுக்கிட்ட சொன்னேன். அன்னையிலிருந்து உங்க போட்டோவை எங்க பார்த்தாலும் ராகவன் மாமா ராகவன் மாமான்னு சொல்றாயா, தப்பா எடுத்துக்காதீங்க என்று அந்த குழந்தையின் தாய் சொல்ல, குழந்தையோட அப்பா என்ன பண்றாரு என்றான் ராகவன். அவர் இறந்து 2 வருஷம் ஆச்சையா என்றாள் அந்த பெண். கணவன் இல்லாமல் ஒற்றை பெண்ணாய் தன் குழந்தையை வளர்க்கும் அந்த பெண்ணிடம், பாப்பாவுக்கு என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் செய்யறேன் என்று கூறிய ராகவன் அங்கு இருக்கும் பிரச்சனைகளையெல்லாம் சரி செய்துவிட்டு மாலிற்கு கிளம்பினான். வாசு வேலையெல்லாம் முடித்துவிட்டு அப்பொழுதுதான் அந்த மாலை விட்டு வெளியில் வந்தான். ராகவனை பார்த்த வாசு, மச்சான் எல்லாம் ஓகேவா என்று வாசு கேட்க, ஆல் ஓகேடா, இங்க வேலையெல்லாம் முடிஞ்சுதா என்று ராகவன் கேட்க, முடிஞ்சது மச்சான், மது வீட்டுக்கு போயிட்டாளா என்று வாசு கேட்க, ஷிட், ஹோனோ, நான் மதுவை மறந்தே மறந்துட்டேன்டா, நான் அவளை பிக்கப் பண்ணிக்கிறேன், நீ வீட்டுக்கு போயிடு என்ற ராகவன் பதட்டத்தோடு அவனது காரை எடுத்தான். அடுத்த 10 நிமிடங்களில் அவனுடைய கார் அவன் அலுவலகத்தில் இருந்தது. ராகவனின் காரை பார்த்த அங்கிருந்த செக்யூரிட்டியோ, சார் நீங்க இந்த நேரத்துல என்று கேட்க, ஆபீஸ்ல இருந்து எல்லாரும் கிளம்பிட்டாங்களா என்றான் ராகவன் பதட்டத்தோடு. எல்லாரும் கிளம்பிட்டாங்க சார் என்று செக்யூரிட்டி சொல்ல, என் கூட காலையில ஒரு பொண்ணு வந்தாங்களே, அவங்களும் கிளம்பிட்டாங்களா? பாத்தீங்களா அவங்கள நீங்க? அவங்க ஆபீஸை விட்டு வெளியே போயிட்டாங்களா என்று ராகவன் பதற்றத்தோடு கேட்க, சார் அவங்கள நான் என்று தலையை சொரிந்தார் செக்யூரிட்டி. என்ன வேலை பார்க்குறீங்க? யாரு உள்ள வராங்க, யாரு வெளியே போறாங்க, அதெல்லாம் கவனிக்கிறது இல்லையா? ஸ்டெப்பிட் என்றவன் சீக்கிரம் ஆபீஸை திறங்க என்று சொல்ல ஆபீஸின் ஷர்ட்டரை அவசரமாக திறந்தான் செக்யூரிட்டி. 3 மாடி கட்டடம் ராகவனின் அலுவலகம். ராகவனின் அறையோ 3வது மாடியில் இருக்கிறது. படிக்கட்டில் ஏற பொறுமை இல்லாதவன் லிப்டின் பட்டனை அழுத்த லிப்டோ வேலை செய்யவில்லை. ஷெட், என்ன பண்றது இப்போ என்று யோசித்தவன் கடகடவென்று வேகமாய் படிக்கட்டுகளில் ஏறினான். மூச்சு வாங்க அவன் அறைக்கு சென்றான். அவன் அறைக்கதவை திறந்தான். உள்ளே இருக்கும் அந்த அறையில்தான் மது படுத்திருக்கிறாள். அதனால் அந்த அறையின் கதவை திறந்து பார்த்தான். ஆனால் அங்கு மது இல்லை. மது, மது என்று ராகவன் கத்த அந்த அறையில் ஒரு சத்தமும் வரவில்லை. மது பாத்ரூம்ல இருக்கியா என்று மறுபடியும் சத்தம் போட்டான் வாசு. ஆனால் மது அங்கும் இல்லை என்பது ராகவனுக்கு தெரிந்தது. அவசரமாக அலுவலகத்தை விட்டு வெளியில் வந்தவன் செக்யூரிட்டி அறையில் இருந்த சிசிடிவி கேமராக்களை பார்த்தான். இரவு 8 மணிக்கு மது அலுவலகத்திலிருந்து வெளியே சென்றிருக்கிறாள். அதை ராகவன் பார்த்தான். ஓ, நான் பக்கத்துல இல்லைன்னு தெரிஞ்சுட்டு அவளா வீட்டுக்கு போலான்னு நினைச்சிருப்பா போல என்று நினைத்தவன் உடனே தனது காரை எடுத்தான்.
வர்றதுக்குள்ள இவளுக்கு என்ன அவசரம்? அட்லீஸ்ட் எனக்கு ஒரு கால் பண்ணியிருக்கலாம்ல. ஷோ, நானும் அவளுக்கு பண்ணல, அவளும் எனக்கு பண்ணல, இப்போ அவ எங்க போனான்னு தெரியலையே என்று தன் பின்னந்தலையை அழுத்த கோதியவன் காரை வேகமாக அந்த சாலையில் ஓட்டி கொண்டிருந்தான். சரி, மதுவுக்கு கால் பண்ணி பார்க்கலாம் என்று நினைத்த ராகவன் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு மதுவுக்கு அழைப்பு விடுத்தான். ஆனால் மதுவின் மொபைல் போன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. மது, எங்கடி போன? எங்கன்னு நான் உன்னை தேடுவேன் என்றபடியே மறுபடியும் காரை எடுத்தவன் வாசுவிற்கு ஃபோன் செய்தான். வாசு, மது மிஸ்ஸிங். மது ஆஃபீஸில் இல்லை, ஆஃபீஸ்லேருந்து 8 o'clock வெளியே கிளம்பியிருக்கா. இப்போ நான் அவளை தேடிட்டு இருக்கேன். நீயும் அவளை தேடு, அவளை பார்த்தேன்னா எனக்கு சொல்லு என்று ராகவ் பதட்டமாக வாசுவிடம் சொல்ல, மச்சான் don't worry, அவள் இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, பார்த்துக்கலாம், தேடிக்கலாம், கண்டிப்பாக அவள் கிடைச்சிருவா என்று வாசு சொல்லிவிட்டு வீட்டிலிருந்த வாசு அவன் காரை எடுத்துக்கொண்டு மதுவை தேட கிளம்பிவிட்டான்.
ராகவனின் கண்கள் மதுவை எப்படியாவது பார்த்துவிட மாட்டோமா என்று துடித்துக் கொண்டிருந்தது. இதயமும் தான். ஆனால் மது எங்கும் இல்லை. காரை நிறுத்தி தன் இரு கையால் அழுத்த தன் சிகையை கோதியவன், ஒருவேளை மது கோவிலுக்கு போயிருப்பாளோ என்று யோசித்தவன் காரை மது எப்பொழுதும் செல்லும் அம்மன் கோவிலை நோக்கி செலுத்தினான். மது அம்மன் கோவிலில் இருப்பாளா என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். நன்றி.